வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆடி பதினெட்டு. வாங்க, அருமையான மாடுக, புது மாடுக. ஆடி பதினெட்டு அன்னைக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு மாடு விற்பனை. தெளிவான ரெண்டு சென மாடு, கைக்கிறவை எல்லாம் போடுறேன். கொண்டு போய் எது வேணுமோ சந்தோஷமாக கறந்து நல்ல முறையாக ஆடி பதினெட்டு அன்னைக்கு அந்த பதினெட்டு படி வருகன மாதிரி வட்டி வருகி பால் பானை உங்ககிட்ட வாங்க. எப்படி என்ன வேணுங்கிறத காட்டுறேன் பாருங்க. எல்லாம் தெளிவான மாடுக. வாங்க, ஃபஸ்ட்டு மாடு நாலே பல்லு, கண்ணு கெடேரி கண்ணு, இதெல்லாட்டவே மயிலாட்ட கண்ணு வச்சுட்டு கொடுத்துட்டாங்க சட்டக்கண்ணு. அதனால கறவைக்கு கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு நகரு. கறவையெல்லாம் நவ்வா லிட்டர் வரும். மூணு மூணுக்கு வச்சுக்கோங்க. மாடு அளவு மாடு தான். இருபத்தையாயிரரூபா விலை, நாலே பல்லு. ரெண்டு மாட்டு தீவனம் குண்டாடி முன்னாடி வச்சுட்டு மாடு கறந்தோம்னா நல்ல சுரப்பு கறவை சூப்பராக இருக்குது. மாடு இளைச்ச மாடு, நாலே பல்லு. கொண்டு போய் தாராளமாக கறங்க. இன்றைக்கி ஆடி பதினெட்டு அன்னைக்கு எந்த மாடு வேணுமோ கொண்டு போய் இருக்கிறது உண்டானது உண்டானபடி சொல்கிறேன். மாற்றங்கள் இருக்காது. நீங்கள் மாடு இருக்கிறதுனால சரி நேரில் போனால் இருக்கும்னு நினச்சி சொன்னீங்கன்னா ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வாங்க எப்படின்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கே இருக்க ஒரு டயா டக்குன்னு கிளம்பிரு, அது எப்படின்னு சொல்ல முடியாது. நாலே பல்லு கடேரி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். கண்ணுக்குட்டி ரேட்டு கொண்டு போய் கறங்க. ஒரு கொம்பு வந்து மொதவே வந்து அது வளர்த்தி கம்மியாகவும் வளர்த்தி வச்சாமல் இருக்கும். மொதல் இளங்கண்ணில் முறிஞ்சுது. ஏன்னா அதில் குறைகள்னு இருக்கையில் இந்த அஞ்சு மாட்டில் பார்த்தீங்கன்னா எதுவும் அசவு சுழி கிடையாது. இந்த அஞ்சு மாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு எட்டு மாதம் செனை. இந்த மற்ற எந்த எனக்கு தெரியும் ஒரு தப்புகளும் இல்லை. அப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற தப்புகளை சொல்கிறேன். ஒரு என்ன மிஸ்டேக்கு என்னங்கிறத நான் எனக்கு கொடுக்குற சொல்லினாலும் நான் நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்லிடுவேன், கொடுத்துருவேன். குணம் எப்படின்னு பார்த்துக்குங்க. குணமெல்லாம் நல்ல குணம், தெளிவான குணம் இருக்குது. அந்த சொரப்பு விடுறதுக்கு மட்டும், ஏன்னா நீங்கள் வேண்டுறதை பார்த்து போட்டு மேலே சொல்லிட்டு இப்போ நான் தொட்டு காமிச்சேன். எல்லாம் ஒரு பக்குவமாக நைஸ் பண்ணித்தான் வாழ்க்கையில் மாடு கண்ணா விட்டு எல்லாமே பண்ண முடியும். இது ஃபஸ்ட்டு மாடு கொண்டு போய் இன்றைக்கி ஆடி பதினெட்டு அன்னைக்கு கறங்க. நாலே பல்லு, இருபத்தையாயிரரூவா. கொண்டு போய் நீங்கள் தங்கமாக கறக்கலாம். மாட்டுக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு. இது நாலு பல்லுத்த, நாலே பல்லு கண்ணு மாடு. இது சுழி சுத்தமான மாடு, கண்ணு கெடேரி கண்ணு. கறவை நல்லா கறவைங்க. ஒரு அஞ்சு அஞ்சு எதிர்பார்க்கலாம். நீங்கள் அஞ்சு அஞ்சுக்கு வேண்டாம், நாலு நாளுக்கு வச்சுக்கோங்க. மாடு அளவு மாடு தான், நாலே பல்லு. இதோட விலை முப்பத்தி ஏழாயிரம். கண்ணு கெடேரி கண்ணு. இது நீங்கள் ஒன்றும் அப்படி தவறான மாடு நினைக்க வேண்டாம். சூப்பராக இருக்குது. சொரவை கறப்பை எல்லாம் கண்ணையும் காட்டுற கண்ணு கெடேரி கண்ணு, அருமையான கண்ணுங்க. ஒரு காம்பு முன்னாடி காம்பு, வலது கையில் பிடிக்கிற காம்பில் லைட்டாக சில்லு வந்து நடு மையத்தில் அடிக்கி. அந்த நடு மையத்தில் அடிக்கிறது பார்த்தீங்கன்னா அதை நம்ம அமுத்தி பிடிக்கல கரெக்டாக குண்டாவில் வரும். அந்த ஒன்றை தவிர இதில் ஒரு கடுகளவுக்கு குறை கிடையாது. அந்த இப்போ அந்த சில்லு அடிக்கிறதையவே சொல்ல வேண்டியதில்லை, பெரிய குறையெல்லாம் அது கிடையாது. இருந்தாலும் நம்ம கண்ணு பார்த்துட்டா நம்ம வீடியோ பார்க்குற மக்களுக்கு சொல்லிடுவேன்.
நாலே பல்லு கெடேரி கொண்டு போய் கறங்க. கண்ணு வந்து கெடேரி கண்ணு, மயில் மாணிக்க மாட்டம் அருமையான கண்ணு. கண்ணுக்கு எவ்வளோ நாள் இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். இழுத்தே பிடிக்க முடியல. பால் நல்லா விட்டுருக்காங்க. கண்ணு இழுத்தே பிடிக்க முடியல. இப்போ நான் வந்து மொகர கவுரு போட்டேன். அறமா இழுத்து கையை காலை மூச்சு இது வெட்டி விட்டு என்ன பண்ணுறேன்னு போட்டு கண்ணு கெடேரி கண்ணு சுழி சுத்தமான கண்ணு. முப்பத்தி ஏழாயிரம் கொடுங்க, கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். பத்து ஈச்சு வைத்து கறக்கிற மாடு. நாலே பல்லு கெடேரி மாடு ஓரளவுக்கு பெருவெட்டும் இருக்குது. கறவையெல்லாம் அஞ்சு அஞ்சு சர்வ சாதனம் வந்துடும். ஒரு பூச்சி மாத்திரை வாங்கி போட்டுக்காங்க. இப்போ நவ்வா லிட்டருக்கு நான் சொல்லித்தரேன். சொரப்பு கறவை காம்பை பார்த்தாவே எந்த மாடு எப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நாலு பல்லு கெடேரி ஆட்டமே இருக்குன்னு பாருங்க மாடு பார்த்தா. ஆனால் மாடு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமாக. ஏன்னா சில பேர் என்பாங்க செல்லில் பார்த்தா அப்படி தெரியுது, செல்லில் பார்த்தா இப்படி தெரியுதும்பாங்க. அது ஒரு வரமுறையாகவே இருக்குது. அது நான் அதனால சொல்கிறேன் மாடு அள மாடு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு கை கறவை. கை கறவைங்கனாலுமே செனையெல்லாம் இது உறுதி இல்லை, இளஞ்சனையாக இருக்குமோ என்னமோ தெரியல. இப்போ நான் போட்ட மூணு மாடுகளுமே இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் தான் உறுதி கிடையாது. இது அஞ்சு அஞ்சு பால் பிசுறு ஓட்டி போடு. முப்பது ஒம்பது முப்பத்தி ஒம்பதாயிரம் இதோட விலை. மாடு பல்லெல்லாம் அப்படியே பெரும்பல்லுங்க, கராம்பல். கராம்பல்னா நல்லா பெரும்பல்லு, நல்லா பெருவெட்டு மாடு. ஒரு வாரத்துக்கு தண்ணி தீனியெல்லாம் குடிச்சிருச்சுங்கன்னா மாடே நிறம் குறி எல்லாம் மாறிக்கி காம்பு தம்முரு அகலம் அப்படியே உட்காந்தா பைப்பில் அடிச்ச மாதிரி. இப்போ அதுக்கு பிறகு இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு பின்னாடி ரெண்டு நேரம் நான் கறந்துட்டேன். இப்போ எல்லாமே எப்படின்னா ஒரு நாளைக்கு பார்க்காம போடக்கூடாது அப்படின்ட்டு அரை அடி காம்பு கேப்பு கறக்கிறதுக்கெல்லாம் சளி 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 சளின்னு அடிக்கி. நீங்கள் நாலு நாலு லிட்டருக்கு வச்சுக்கோங்க. மாடு இழைச்ச மாடு தான். முப்பத்தொம்போதாயிரம் இதோட விலை. சாரி சாரி சென மாடு சொல்கிற சொல்லிட்டுனுங்க. மூணாவது மாடு கைக்கறவை இருபத்தி ஏழாயிரம் இதோட விலை. நீங்கள் பால் விசிறு ஓட்டி போடலாம். நான் நாலாவது மாடு சென மாடு அடுத்து சொல்கிற மாடு இந்த விலையை எழுதி வச்சு பேசுகிற மாதிரிங்க அதில் வந்துருச்சு. இதுதான் நாலாவது மாடு. அது மூணாவது மாடு கைக்கிறத இருபத்தி ஏழாயிரம் தான் அந்த பெருவெட்டு. நீங்கள் நாலு நாளுக்கு சொன்னாலும் அந்த மாடு. இந்த மாடு முப்பத்தி ஒம்போதனாயிரம், எட்டு மாதம் செனை. இது எல்லாமே விலை உங்களுக்கு பக்கமாக போட்டுருக்கிறேன். இன்னொரு நாற்பது நாள் ஐம்பது நாள் அந்த மாதிரி மேய்க்கிற மாதிரி வரும். ஒரு மூட்டை பருத்தி விதை அந்த மாதிரிலாம் தின்றுச்சுங்கன்னா பத்து பத்து சர்வசாரமாக கறக்கு. மாடு அத்தனி நேர்த்தி எல்லாமே இருக்குது. அதை கொண்டு போய் நீங்கள் பத்து இது வேணாலும் கறக்கலாம். மாடு நல்லா நெட்டு பல்லு வெரசு எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல மகாராஷ்டிரா வாங்கினதில் ஒன்றும் தப்பு வராது. எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா பொறுப்பே தானே சினையெல்லாம் நம்ம தர்றோம். அப்படி தலையில் கட்டி விட நான் நினைக்கவே மாட்டேன். காலம் பூரா வியாபாரம் பண்ணுறது. ஒரு நாளைக்கு இன்றைக்கி விற்று காசு இங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டோம்னா அப்புறம் நாளைக்கு எந்த மூஞ்சியில் முழிச்சு எப்படி மாடு வாங்குறது? அதனால் உண்டானதை நான் சொல்லி கொடுத்துருவேன். நாலாவது மாடு முப்பத்தொம்பதனாயிரம். நீங்கள் அதில் குழப்பிக்க வேண்டாம். மூணாவது மாடு தான் இருபத்தி ஏழு, நாலாவது மாடு எட்டு மாதம் செனை. இன்னும் நீங்கள் ஒரு ஐம்பது நாளைக்கு தான் மேய்க்க வேண்டியது வரும் இந்த மாடு.
கறவையெல்லாம் விட்டாச்சு. மடியெல்லாம் ஒரு சைடு இழுத்து வத்திட்டு வருது. முப்பத்தொம்பதாயிரம் கொடுங்க. நாளைக்கு மடி வச்சு நீங்கள் விற்றீங்கனாலுமே இந்த ரெண்டு மாதத்தில் குறைஞ்சது அறுபதுலேருந்து மேலே தான் போகும். கறந்தீங்கனாலும் ஒவ்வொரு குண்டா கறக்கலாம். அதுக்கெல்லாம் கேரண்டி. முப்பத்தொம்பதாயிரம் விலை. செனை வந்து நான் எட்டு மாதமாக இருந்தாலும் ஒம்பது மாதமாக இருந்தாலும் நான் வந்து என்ன அறிவாளிக கண்ணாளி கொடுத்தாலும் நான் கை வச்சு டாக்டர் வச்சு செக் பண்ணி பார்க்காம நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எத்தனையோ பிரச்சனையும் செனை வருதுன்னு. அப்படி செனை எட்டு மாதம் கொண்டு போய் கறங்க முப்பத்தொம்பதாயிரரூவா கொடுத்துட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு ஆறு பல்லு தே. ரெண்டு சைடுமே சிறு பல்லு இருக்குது, ஆறு பல்லு. இது மாடு நல்லா பெருவெட்டு. நாற்பத்தி நாலாயிரம் இதோட விலை. செனை வந்து அதே கதை எட்டரை மாதம் இது கணக்கு சொன்னார் டாக்டரு. அப்போ இன்னொரு நாற்பது நாள் அந்த மாதிரி தான் மேய்க்க வேண்டியது பேர். மடி வச்சு கண்ணு போட்டுச்சுங்கன்னா குறைஞ்சது இந்த பத்து பத்துக்கு பால் படாது. ஹெச்எப் கிடையாது, ஆறு பல்லு, ரெண்டு சைடுமே சிறுபல் இருக்குது. எந்த குறை கரை எதுவுமே கிடையாது. சுழித்தப்பு அதெல்லாம் கிடையாது. மரக்கடேரி, கருப்பு சட்டை மர. நாற்பத்தி நாலாயிரம் இதோட விலை. அஞ்சாவது மாடு. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. எந்த மாடு வேணுமோ நீங்கள் தங்கமான மாடுங்க. என் மனசாட்சி தொட்டு என்ன குறை இருக்குதோ அதை எனக்கு கண்ணுக்குன்னு காட்டிச்சுன்னா நான் சொல்லிடுவேன். எனக்கு சொல்ல மாட்டாங்க, ஆனால் நான் வந்து அதை சொல்லிடுவேன். நம்ம என்ன தான் சொன்னாலும் ஒத்த வரையில் நான் பார்க்கலின்ட்டுவாங்க. அந்த வார்த்தையை நம்ம சொல்ல முடியாது நம்ம வீடியோ பார்க்குற மக்களுக்கு. அப்படி கொண்டு போய் காரங்க பெருவெட்டு மாடு அதெல்லாம் சர்வசாதாரண மடி வச்சா ஒரு ரூபா எழு எழுபது ரூபா எண்பது ரூபாய் வரைக்கும் மேலே தான் போகும். ஆறு பல் கெடேரி, நல்லா நச்சு நிற்குது கெடேரி. கொண்டு போய் நீங்கள் கறக்கலாம். நாற்பத்தி நாலாயிரத்தோட விலை. எழுபது எண்பது தொண்ணூறு ஆள் போல்.